Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உண்மையில் அழகு என்பதை நாம் மௌனமாக இருக்கும்போது தான் ரசிக்க முடிகிறது. மற்ற நேரங்களில் ஆரவாரம் மட்டுமே நிகழ்கிறது. ஒருவருக்கு உங்களை பிடிக்கவில்லை என்றால் தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் இறப்பு கிடையாது, வெறும் எண்ணிக்கைதான். யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டும் பார்ப்பார்கள். உன்னை மாற்ற வந்த என்னை மாற்றிவிட்டு என்னை யாரோ என்று மறந்து என்னை விட்டு மறைந்தும் விட்டாய். என்னை மறந்து உன் நினைவில் வாழும் நான் என்றும் உன்னை மறவாமல் உன் நினைவுகளோடு மண்ணில் மறைவேன். இப்போ மட்டும் இல்லை, எப்பவும் என்னை போல உன்னை உண்மையாக அதிகமாக நேசிக்க யாருமே இல்லையேன்னு கண்டிப்பாக நீ ஃபீல் பண்ணுவ. அப்போ புரியும் என் உண்மையான அன்பு. உலகில் விலை மதிப்பில்லாத விஷயங்கள் இரண்டு உண்டு. ஒன்று தாய்மையில் உருவாகி மரணம் வரை தொடரும் உண்மையான அன்பு. இன்னொன்று எதையும் எதிர்பார்க்காமல் மற்றொருவர் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக வாழத் தெரிந்தால் அதை போல ஒரு சொர்க்கமும் இல்லை. இல்லாததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே வாழ்ந்தால் அதைவிட வேறு நரகமும் இல்லை. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? வார்த்தையால் மனதை உடைத்த பின் ஆறுதல் சொல்லி என்ன பயன்? வாழ்க்கை ஒரு தேடலாகவே இருக்கட்டும் எப்போதும். தேடல் ஒருபோதும் ஆசையாகாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.